பாம்பு அடிக்கடி கனவுல துரத்துற மாரி இருக்கிறது, பாம்பு அடிக்கடி கனவுல வர்றது, நேரா வீட்டுக்கு வர்றது, பாம்பை பொத்தை இடிச்சிட்டு வீடு கட்டுறது.
இந்த ஊர்ல பாம்பு கடிச்சா விஷம் ஏறாதுங்கிறது உண்மை.
விஷம் ஏறாதாமா.
ஏறாது.
இந்த இலையில கோயில் சம்மந்தப்பட்டதில் மட்டும் விஷம் ஏறாது. ஆமாம் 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 ஆமாம்.
நல்லா நாங்கள் கடிச்சு விஷம் ஏறல. ஆ, எந்த இந்த எல்லைக்குள்ள
இந்த ஊரில் பாம்பு கடிச்சா விஷம் ஏறாதுங்க. எங்கள் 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 வீட்டு வழியாக தான் போகும் பாம்பு.
இருக்கீங்களா? ஆ, எவ்வளோ பெருசு?
ஆ, ஒரு இருக்கும் அந்த ஒரு நீட்டாக அவ்வளோ நீட்டு இருக்கும். எல்லைக்குள்ளே கடிக்காது.
ஆ,
அதை தாண்டி அண்ணாண்ட எல்லையில சொரைக்கா ஒரே கருப்பு மாதிரி வடக்கம் எல்லாம் கடிச்சா பொறுப்பு இல்லை. குடும்பத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கும்.
ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனேன்.
ஆ, எடுக்காதீங்கன்னாக்கா கேட்காதுங்க.
ஏன் அப்படி? ஆ, இப்போ நான் எடுக்கிறேன். எனக்கு
அதெல்லாம் ஒன்று நீங்கள் என்ன எடுத்துட்டு போய் அப்புறமா வளர்த்து போங்க. பாம்பு கடிச்சா விஷம் கிடையாது, ஆழம் விழுது இறங்காது.
ம்
அது ஆஹா, அது தரையை தொடாது.
ஆழம் விழுது இறங்காதா? ஏன் ஏன் அப்படி?
நாகலோகங்கள் வழிபட்ட சாட்சிக்காக இன்னும் வாழு பாம்பு இந்த கோயில்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஒரு பௌர்ணமி நாளில் ஏழு அடி அஞ்சு ஏழு புள்ளி அஞ்சு அடியில் தன்னுடைய தோலை உரிச்சு பாம்பு தன்னுடைய சட்டையை மாலையாக போட்டிருந்தது இங்கே ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. தன்னுடைய தோலை உரிச்சு மாலையாக போட்டிருக்கிறது இங்கே ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருக்காங்க. நைட் நேரத்தில் வந்து சாமி கும்பிட்டுட்டு போகும், வாங்க போகும்.
வந்து வாங்கிட்டு போகுது இன்ன வரைக்கும் இருக்கு.
அந்த தபசுல அவளுக்கு தேவலோக சக்தி, உருமாறும் சக்தி, விஷத்தன்மை, பாம்பு கடிச்சா விஷம் ஏறணும், அந்த விஷத்தன்மை கொடுத்தது இந்த ஸ்தலத்துல. அதே ராகு சேர்ந்தாப்புல ரெண்டே இடம் தான். ஒண்ணு காளஹஸ்தி, ராகு உடம்பு கேது தலை, இதயத்துல ஏக சரீரமா சிவனை வச்சு ராகு பகவான் இந்த ஸ்தலத்துல மட்டும்தான் உருவத்துல இருக்கார்.
அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. ஒவ்வொரு சிவன் கோயிலையும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு, நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லப்படுற அந்த சிறப்புகள் நம்மளால வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஏற்றுக்க முடியாது.